இப்ப ஜாதி விவசாயம் தமிழ்நாட்டுல எல்லா மண்ணிலையும் சாத்தியம்தான். இப்ப நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு டவுட்டு, கேரளாவில் இருக்கிற கிளைமேட் இல்ல நம்மளுக்கு தமிழ்நாட்டுல இருக்கும். தமிழ்நாட்டுல ரொம்ப சூடு சூடுன்னு எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனா நம்மளுக்கு இப்ப கேரளாவில் ரெண்டு வருஷம் முன்னாடி நமக்கு ஃபார்ட்டி டிகிரி நாங்களும் டச் பண்ணோம். ஃபார்ட்டி டிகிரிஸ் நம்ம டச் பண்ணாலும் இதுக்குள்ள எப்பவுமே ஒரு கூலிங்கா இருக்கும் கிளைமேட். நம்ம ஒரு மைக்ரோ கிளைமேட் நம்ம அதை உருவாக்கி எடுத்துக்கணும். அப்ப அதுக்கு நம்மளுக்கு என்னெல்லாம் பண்ணலாம், நம்மளுக்கு கிளைரி சீட்ல வைக்கலாம், நமக்கு அகத்தி வைக்கலாம், வாழை வைக்கலாம். இதெல்லாம் எப்படின்னா நம்மளுக்கு ஒரு ரெண்டு மூணு வருஷமா நம்ம அந்த மர செடியை நம்ம சேஃபா பார்த்து அது பண்ண. ஏன்னா நம்மளுக்கு தெரியும், ஜாதிக்காய் ஒரு ஹை இன்வெஸ்ட்மெண்ட் பிளான்ட். உங்களுக்கு ஒன்றும் மரம் வைக்க முடியாதுன்னா நாலு குச்சி வச்சுட்டு ஒரு கிரீன் நெட்டாவது நம்ம வச்சுட்டு அதுக்கு ஒரு நல்லவா ஒரு கூலா ஒரு மைக்ரோ கிளைமேட் கொடுக்கணும், மஸ்டா கொடுக்கணும். அதனாலதான் நம்ம சொல்றது தென்னையில வைக்கலாம், பாக்குல வைக்கலாம், டிம்பர்ல வைக்கலாம். ஜாதிக்காய் வச்சு நம்மளுக்கு அது அந்த விவசாயத்தை சக்சஸ்ஃபுல் ஆயிட்டு பண்ண முடியும். வர டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி ஓசூர்ல நடக்கிற மெகா ப்ரோக்ராம்ல நம்ம கேரளாவில் இருக்கிற ஐஐஎஸ்ஆர்ல இருந்து நிறைய விஞ்ஞானிக எங்களை மாதிரி நிறைய விவசாயிங்களை உங்ககிட்ட பேச வரோம். நீங்களும் வாங்க. நீடித்த நிலைத்த நிரந்தர விவசாயம் ஜாதிக்காயில மட்டும்தான் சாத்தியம்.
இந்த கருத்தரங்கத்தில் நீங்களும் கலந்துக்கோங்க. நீடித்த நிலைத்த வருமானத்தை உங்க வசப்படுத்துங்க. முன்பதிவிற்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்க ஃபார்மை ஃபில் பண்ணுங்க. இல்ல இந்த நம்பருக்கு கூப்பிடுங்க.